ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. நம்ம யூடியூப்பில் ஒரு நியூ அப்டேட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இது அப்டேட் அப்படிங்கிறத விட ஒரு மெயினான வார்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வார்னிங் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வார்னிங் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அடுத்தடுத்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணால் மட்டும்தான் யூடியூப்பில் நம்ம ரெகுலராக வீடியோவை அப்லோட் பண்ணி சக்ஸஸ் பண்ணவும் முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க நிறைய ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் சம்மந்தமாக நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இப்போ வந்து வார்னிங்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு கிளியராக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் அப்படி ஏதாவது வீடியோஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கிளியராக வந்து புரியும். இப்போ நம்ம ஆல்ரெடி இத்தனை நாள் வரைக்கும் வந்து நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் நம்ம ஏதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் சம்மந்தமாக ஏதாவது ஒரு கண்டென்ட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலை அப்படின்னா, அப்படி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம எங்கே போய் பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய க்ரோம் ப்ரௌசர் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் போய்க்கோங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. மொபைல் ரொட்டேஷன் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் பாக்ஸ் போயிட்டு YouTube dot studio dot com அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வந்து யூடியூப் ஸ்டுடியோ வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா சைடில் இந்த ஒரு மூணு டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டை டச் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இதை டெஸ்க்டாப் மோடுக்கு நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. அது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த கீழே பாருங்கள், நான் ஆல்ரெடி மாற்றி வச்சுக்கனால எனக்கு டிக் மார்க் இருக்குது. உங்களுக்கு அங்கே டிக் மார்க் இல்லைன்னா நீங்கள் அதை டச் பண்ணி டிக் மார்க் வந்து வர வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஏரோ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நம்ம சேனலுடைய வீடியோஸ் பார்க்கக்கூடிய பிளேஸ். ஓகேவா? அந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணால் டச் பண்ணிக்கணும். இதில் இந்த ஃபில்டர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்த நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்ட்டு, அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்து ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகும். அதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வியூவர்ஸ் ஓவர் எயிட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து டச் பண்ணிவிட்டு அப்ளை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ஏதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டென்ட் நான் ஏதாவது நான் போட்டிருந்தேன் அப்படின்னா யூடியூப்க்கு அகேன்ஸ்டாக அந்த வீடியோ வந்து இந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆகும். ஸோ அப்படி நான் எந்த வீடியோவும் போடலை அப்படிங்கிறதுனால எனக்கு எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. அந்த இடம் வந்து டோட்டல் பிளாங்காக அப்படியே வந்து நிற்கிது. நீங்களும் இது போல் ஏதாவது கண்டென்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே ஃபில்டர் ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி அகேன்ஸ்ட் அதே போல் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுங்க. அந்த வியூவர்ஸ் ஓவர் எயிட்டீனுக்கு கீழே நன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுங்க. அப்ளை கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே கரெக்டான கண்டென்ட்டில் நம்ம வந்து போட்டிருக்கோம். அது மாதிரி எந்த வீடியோவுமே நம்ம இப்போ போடலை. அப்படி ஏதாவது இருக்கா இல்லையான்னு நீங்கள் இந்த ஆப்ஷன் மூலயமா நீங்கள் வந்து செலக்ட் கொடுத்து ஓகே பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி வீடியோ இருந்தால் உங்களுக்கு வந்து இது காமிச்சு கொடுத்துரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே டேஷ்போர்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டேஷ்போர்ட் ஆப்ஷனை டச் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக வந்து சேனலுடைய டேஷ்போர்டுக்கு நம்ம வந்துடுவோம்.
இந்த மெயின் பேஜில் நீங்கள் கீழே அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வாட்ஸ் நியூ இன் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு ஏரோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல upcoming change to community guidance warning அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, தெரியுதா? இதுக்குள்ளே தான் இப்போ போய் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமா யூடியூப்பில் கொண்டு வந்திருக்கிற அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டென்ட்லாம் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க, நியூவாக என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி கண்டென்ட்லாம் இதுக்கு முன்னால் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம போடும்போது நம்ம சேனலுக்கு இல்லை என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அவங்க ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் ரொம்ப கிளியராக இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ வந்து இனி போடுறத வந்து கவனமாக போடுங்க. ஓகேவா? ஓகே, இதை வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து யூடியூப் பாலிசி அப்டேட் அப்படிங்கிற மாதிரி இதை மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்படியே லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்யூனிட்டி கைடன்ஸில் அவங்க சொல்லியிருக்கிற அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த இடத்த டச் பண்ணி தான் நம்ம உள்ளே போயிட்டு ஸ்பெசிஃபிக்காக அவங்க என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதை எப்படிலாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாது செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இதுக்குள்ளே போய் தான் இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டச் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் அதுக்குள்ளே போயிட்டு அதை பற்றின ப்ரீஃபான பேராகிராஃப் ஒன்று உள்ளே கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம அதை வந்து டச் பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட்டு எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போது சைல்டு சேஃப்டினா எது மாதிரியான கண்டென்ட்லாம் வருது, எதெல்லாம் நம்ம வந்து போடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள். அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஒரு பட்டாசு வந்து தயாரிக்கிற மாதிரியோ இல்லை பட்டாசு வந்து தயாரித்து ஒரு வெடி வெடிக்கிற மாதிரியோ நம்ம ஒரு வீடியோ போடும்போது அதை பார்த்து வந்து குழந்தைகள் வந்து அதே மாதிரி செஞ்சு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அப்படிங்கும் போது என்ன ஆகிடுதுன்னா, அது வந்து சைல்டு சேஃப்டிக்கு அகென்ஸ்டாக இருக்கிறதுனால அந்த வீடியோவை வந்து அவங்க வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வீடியோக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணுறோம். அதாவது இந்த முக்கோண பட்டாசு, இது மாதிரி சின்ன சின்ன இந்த மிளகா பட்டாசு இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு இதுக்கு நான் இது மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து இந்த தாளில் வந்து நான் சுருட்டி போட்டு இது மாதிரிலாம் பண்ணி வச்சு நான் வெடித்தேன், பெரிய சவுண்டு வந்தது, படடமா டுமில் செம சவுண்டு வந்தது அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு மேக் பண்ணி ஒரு வீடியோ போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடியோவை பார்க்குற சின்ன குழந்தைங்க ஸோ இதே மாதிரி நம்மளும் மருந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நம்மளும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க ட்ரை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தையோடைய சைல்டு சேஃப்டியில் போயிட்டு ஸ்டோர் ஆகிடுது. அதனால அதை மாதிரி போடக்கூடிய வீடியோக்களை வந்து நாங்கள் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வந்து காயப்படுத்திக்கிற மாதிரி, அதாவது உங்கள் உடம்புல வந்து பிளட் வர மாதிரியோ இல்லை உங்கள் உடம்பை வந்து காயப்படுத்திக்கிற மாதிரியோ நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனில் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில லவ் ஃபெயிலியர் சாங்லாம் பார்த்தீங்கன்னா போடும்போது அந்த பெயினை வந்து நம்ம வந்து வெளியில் காட்டணுங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கத்தி எடுத்து கையை அப்படியே கிழிச்சிக்கிற மாதிரியும் முகத்தில் வந்து கிழிச்சிக்கிற மாதிரியும் அப்படியே கீறும் போது பிளட் வந்து வடிகிற மாதிரியும் இது மாதிரிலாம் வீடியோ வந்து கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறாங்க. அதை பார்க்கக்கூடிய குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ நம்மளும் இது மாதிரி வீடியோ பண்ணுவோன்ட்டு அவங்களும் அதை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அவங்களும் செய்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இது மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் மேக் பண்ண போகிறீங்க இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அதுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து கம்பேரிஷன் பண்ணி சொல்கிறது பிரச்சனை கிடையாது. பட் ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணி ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேஸ் க்ரீம் எடுத்துக்கோங்களேன். அந்த ஃபேஸ் க்ரீம் எடுத்துக்கிட்டு இந்த ஃபேஸ் க்ரீமை விட இந்த ஃபேஸ் க்ரீம் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒன்றா கொலாக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது வந்து ஃபேக்கு. அது ஃபேக்குங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோக்கும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிகரெட்டு ப்ளஸ் வந்து ட்ரிங்க்கு, அதுக்கப்புறம் இந்த பியர் அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா, இதை மாதிரி விஷயங்களை போயிட்டு நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணி போடக்கூடாது. இதெல்லாம் இப்படி தான், இதெல்லாம் அப்படி தான் நிறைய ரிவ்யூவர்ஸ்லாம் இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணி போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி ரிவ்யூ பண்ணி வீடியோ கண்டென்ட் வந்து இதுக்குள்ளே வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்க நியூ அப்டேட்டில் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி போடப்பட்டால் அந்த வீடியோ வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனில் போயிட்டு விழுந்துடும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த வார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அப்பாடா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வார்னிங்காக கூட இருக்கலாம். இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லைவை வந்து ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, கண்டென்ட் எதுவும் கிடைக்கல, இது மாதிரி வீடியோ கிரியேட் பண்ணி போட முடியல, ஷார்ட்ஸும் ரெகுலராக வந்து பண்ண முடியல அப்படிங்கும்போது லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, அரைக்குறைய ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ்ஸை வந்து மேலே தூக்குறது கீழே தூக்குறது இது மாதிரிலாம் அது மாதிரிலாம் ஒரு மாதிரியான லைவ்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது மாதிரியான லைவ்ஸ்லாம் இது வரைக்கும் வந்து நல்லா வந்து சம்பாரிச்சிருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. பட் இதுக்கு மேலே அவங்களும் வீடியோ இதை மாதிரி போட முடியாது. அதையும் தாண்டி அவங்க இது மாதிரியான வீடியோஸ்லாம் அவங்க போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவாக இருக்கட்டும் அந்த லைவாக இருக்கட்டும் அதுக்கு உடனே ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் யூடியூப் தரப்புலேருந்து கொடுத்துருவாங்க. இந்த வீடியோக்கு இன்னும் சொல்லப்போனால் தடை விதிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி யூடியூப் தரப்புலேருந்து இந்த அப்டேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா இது மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது வரைக்கும் சொன்னதும் இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறதுலையும் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து கிரியேட் பண்ணி வீடியோவாக நம்ம இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அது சேனலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்மளுடைய மானிடைசேஷன் கேன்சல் ஆகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒருத்தரை ஒருத்தர் தப்பான நோக்கத்தில் தொட்டு தொட்டு பேசிக்கிறது, போகிறது வர்றது, இது மாதிரியான வீடியோக்கெலாம் இருக்கு இல்லையா, அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண தான் போகிறாங்க. அதையுமே இதில் ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோட், அதாவது ட்ரெஸ் கோட் பார்த்தீங்கன்னா இந்த மேலே சும்மா கொஞ்சோண்டு கீழே கொஞ்சோண்டு சும்மா போட்டுட்டு கீழே வந்து தொடக்கி கீழே தெரிகிற மாதிரியும் இடுப்பு தெரிகிற மாதிரியும் இந்த அது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் நமக்கு பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப அருவருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாடர்ன் அப்படிங்கிற பேரில் வந்து இவங்க பண்ணுற அல்சாட்டியம் ரொம்ப பெரிய அல்சாட்டியமாக இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் தரப்புலேருந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க போகிறதா வந்து சொல்லிட்டாங்க.
இது வந்து எப்போ நடைமுறைக்கு வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ வர மே மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேலே வந்து இது அனைத்துமே வந்து நடைமுறைக்கு வந்து வரப்போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஆக்சிடெண்ட்டை கண் கூட பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரணும், டக்குன்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஹெல்பிங் மைண்டு தான் வரணும். ஆனால் இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அதை ஒரு வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க, இல்லைன்னா லைவ்ல வந்து அதை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த வீடியோக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறத வந்து கொடுக்க போகிறாங்க இந்த மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா. ஆமாங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நம்ம என்னங்க பண்ணணும், ஹெல்பிங் தானே பண்ணணும். அதை விட்டுட்டு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஒரு சில பேர் பார்ப்பாங்க, என்ன இந்த வீடியோ இவ்வளோ ஹைப்பில் போயிருக்கு அப்படின்னா நம்மளும் இதே மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே நம்ம வீடியோ எடுத்து இதே மாதிரி நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்க தானே. ஸோ ஒரு கருத்தை நம்ம பண்ணுறது மூலியமாக அதை பார்த்து இன்னொருத்தவங்களும் அதை செய்யறதுக்கு நம்மளே வந்து வழிவகுத்து கொடுக்குற மாதிரி ஆயிடுது. ஸோ இதெல்லாம் இந்த காரணம்லாம் இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா யூடியூப் வந்து இதை மாதிரியான விஷயங்களெல்லாம் பேன் பண்ணி யூடியூப்பை நல்ல ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக வந்து நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயார் நிலையில் படுத்திட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவில் ஒரு காட்சி வருது அப்படின்னா அதில் உள்ள ஃபைட் சீனை மட்டும் அப்படியே வந்து கட் பண்ணி அதை எடுத்து அதுக்கு ஒரு ரிவ்யூ கொடுப்பாங்க இல்லையா, பேக்ரவுண்டில் வந்து அதை வந்து ப்ளே பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படி இருக்குது எப்படி பண்ணிட்டாங்க வா சூப்பர் அப்படி இப்படி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதை மாதிரி பண்ணுற அந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனில் தான் கொண்டு வர போகிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த வல்கர் லாங்குவேஜ்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது எதில் வந்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தப்பான வீடியோஸ் அப்படிலாம் இருக்குன்னா அதை ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு வீடியோ அப்போ பத்து வீடியோ அப்படியே கலெக்ட் பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெட்லைனை கொடுத்து அந்த வீடியோலாம் அப்படியே வந்து அப்லோட் பண்ணி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கப்ப எக்கச்சக்க வியூஸ் போயிட்டுருக்கும். இதுவுமே பலரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடியதாகவும் பலரை வந்து முகம் சுளிக்க வைக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால நம்ம யூடியூப் யூடியூப் தரப்புலேருந்து இதுக்குமே வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறதா சொல்லிட்டாங்க. இப்போது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், ஓகேவா? இப்போ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும் தான் வந்து பார்க்க முடியும், எல்லாராலையும் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, இப்படியாப்பட்ட வீடியோக்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து அந்த சேனல் வந்து மானிட்டைஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க யூடியூப் தரப்புலேருந்து. அப்படியே மானிட்டைஸ் அந்த சேனல் வந்து ஆல்ரெடி ஆயிருந்தாலுமே கூட அவங்களுக்கு வந்து ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அது உங்களுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த க்ரீன் டாலர் வந்து கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து எல்லோ டாலர் தான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க. அதாவது மானிட்டைஸ் ஆன அந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க போடக்கூடிய வீடியோக்கு வந்து எல்லோ டாலர் தான் வந்து ஷோ ஆகும். இதே போல் ரெண்டு மூணு வீடியோக்கு மேலே நீங்கள் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சேனலை வந்து டிசபிள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கண்டென்ட் அப்படிலாம் இருந்ததுன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா யூடியூப் தரப்பில் வந்து நம்ம வந்து இன்கம் பார்க்கணும்னு நினச்சி தான் ஒரு கனவோட தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ரன் பண்ணி ஒரு சக்ஸஸ் பண்ணி ஒரு ஃபஸ்ட் பேமெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை நோக்கி நம்ம ஒரு பயணம் பண்ணிகிட்டு இருக்கோங்கும் போது அது சரியான முறையில் கரெக்டாக அதை நம்ம வந்து கொண்டு போகணும். அப்படி இருக்கும்போது இது மாதிரி கண்டென்ட் அதெல்லாம் வந்து எதையுமே நம்ம வந்து யூஸ் பண்ண தேவை கிடையாது. அது மாதிரி யூஸ் பண்ணாமல் யூடியூப்பில் நல்ல வருமானத்தை நம்ம நல்ல முறையில் சம்பாரித்து நம்மளும் ஒரு பெரிய ஆளாக ஆகணும்னா கரெக்டான முறையில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி நம்ம நல்ல சம்பளத்தை நம்ம சம்பாதிக்கணும்.
யூடியூப் தரப்புலேருந்து வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரொம்ப கிளியரான விளக்கத்தோட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைபருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. Okay, thank you, bye bye.